லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியா ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் ஆயிரம் தள்ளுபடி மே பன்னிரண்டு வரை.
ஓட்டு போடுற ஒவ்வொருத்தனும் விவரம் ஆயிட்டா அப்புறம் நம்ம எப்படி அரசியல் பண்ணுறது?
ஆபரேஷன் திரிசூலம் இரண்டு மாசம் ஸ்கெட்ச். Odisha agency to Pondy college jail கொடுத்த கான்டாக்ட்ஸ்.
இந்த ரீசெண்டாக ஒடிசா போனாங்கன்ன உடனே கொஞ்சம் டவுட்டோட வெளியே போயிட்டு விசாரிக்கும் போது சம்திங் அவங்க வந்து போனது வந்து ஒரு பொருள் வாங்குறதுக்கு போயிட்டாங்கன்னது டவுட்டு டவுட்டாக தெரிஞ்சிச்சு. சரியா ஒரு அப்படியே ட்ராக் பண்ணிட்டு ட்ராக் பண்ணிட்டு வரும்போது இங்கே பாண்டிச்சேரி வரும்போது அவங்கள கேட்ச் பண்ணும்போது அவர்கிட்ட ஒரு ரெண்டு கேஜி கஞ்சா கிடைக்குது.
பொட்டல கைகளை கதறவிட்ட எஸ்பி, மொத்தமாக சிக்கிய திகில் நெட்வொர்க்.
இதோட ஒர்த்து வந்து த்ரீ அண்ட் ஆஃப் கேஜி இருக்குது. த்ரீ அண்ட் ஆஃப் கேஜி வந்து ஆல்மோஸ்ட் ஒரு forty five to fifty eight thousand வரைக்கும் இருக்கும்.
புதுச்சேரியில் கஞ்சா போதைப் பொருட்களின் நடமாட்டம் சமீப காலமாக அதிகரித்த வண்ணம் இருக்கிறது. இதை கட்டுப்படுத்த காவல்துறை சார்பில் ஆபரேஷன் திரிசூலம் என்ற பெயரில் சோதனை நடத்தப்பட்டு வருகிறது. அதன்படி வில்லியனூர் கணுவாப்பேட்டை அரசு பள்ளி எதிரே மூன்று பேர் கஞ்சா பொட்டலங்களை பதுக்கி வைத்திருப்பதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. இதையடுத்து காவல் ஆய்வாளர் ஆறுமுகம் தலைமையிலான போலீசார் விரைந்து சென்று சோதனையிட்டனர். அப்போது அங்கிருந்த மூன்று பேரை பிடித்ததுடன் அவர்களிடம் இருந்து கஞ்சா பொட்டலங்களையும் போலீசார் கைப்பற்றினர். விசாரணையில் அவர்கள் கோட்டைமேடு வினோத்குமார், பங்கூரைச் சேர்ந்த சதீஷ்குமார், செம்பியப்பாளையத்தைச் சேர்ந்த தசரதன் என்பது தெரிய வந்தது. மேலும் அவர்கள் ஒடிசா மாநிலத்திலிருந்து கஞ்சாவை வாங்கி வந்து புதுச்சேரியில் விற்பனை செய்வதும் தெரிய வந்தது. அவர்கள் மூன்று பேரையும் போலீசார் கைது செய்ததுடன் ரூபாய் ஒன்றரை லட்சம் மதிப்பிலான மூணு புள்ளி ஐந்து கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்தனர். இது குறித்து பாண்டிச்சேரி மேற்கு எஸ்பி கூறுகையில், இரண்டு மாதங்களாகவே முன்னாள் குற்றவாளிகளை கண்காணித்து வந்தோம். ஆபரேஷன் திரிசூலத்திற்காக இந்த கண்காணிப்பு நடந்து கொண்டிருந்தது. இந்த நிலையில் முன்னாள் குற்றவாளிகளான வினோத், சதீஷ் ஆகிய இருவரும் சமீபத்தில் ஒடிசா சென்றதாக தகவல் கிடைத்தது. இதை விசாரித்த போது பொருள் வாங்க சென்றதாக கூறப்பட்டது. சந்தேகத்தின் அடிப்படையில் அவர்களை டிராக் செய்து பார்த்தோம். அப்போது பாண்டிச்சேரி வந்தவர்களை சோதித்த போது இரண்டு கிலோ கஞ்சா சிக்கியது. பின்னர் அவர் மூலமாக தசரதன் என்பவரை பிடித்து சோதனை செய்ததில் ஒன்றரை கிலோ கஞ்சா சிக்கியது. இதில் சதீஷ் என்பவர் பல முக்கிய குற்றவாளிகளுடன் தொடர்பில் இருப்பதால் காலாப்பேட்டை ஸ்டேஷனில் இருந்த நித்யானந்தம், ராஜா உள்ளிட்ட மூன்று பேர் இந்த கஞ்சா கடத்தலில் ஈடுபட்டது தெரிய வந்தது. பின்னர் டவர் லொகேஷன் உள்ளிட்டவற்றை சோதித்த போது எல்லாமே அவர்கள் கடத்தலில் ஈடுபட்டதை உறுதி செய்தது.
முன்னதாக அட்டெம்ப்ட் மர்டர் கேஸில் உள்ளே போன சதீஷுக்கு ஏற்கனவே கொலை வழக்கில் உள்ளே இருந்த நித்யானந்தம் என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. பின்னர் உள்ளே இருந்த நித்யானந்தத்திற்கு தேவையானவற்றை வெளியே வந்த பிறகு சதீஷ் செய்து வந்துள்ளார். இப்படித்தான் கஞ்சா வேலையும் நடந்துள்ளது. ஒடிசாவில் கஞ்சா ஏஜென்சி இருக்கிறது. அங்கிருந்துதான் இவர்கள் பாண்டிச்சேரிக்கு வாங்கி வந்து விற்றுள்ளனர். நித்யானந்தம், ராஜா, சதீஷ் மேலும் மூன்று பேர் மீது வழக்கு பதிவு செய்துள்ளோம். இதில் மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் மூன்று பேர் ஏற்கனவே ஜெயிலில் இருக்கிறார்கள். இன்னும் வழக்கு தொடர்பான இருவரை தேடி வருகிறோம். இவர்களின் டார்கெட் கல்லூரி மாணவர்கள்தான். இரண்டு மாசமா ஸ்கெட்ச் போட்டு காத்திருந்தோம். அதனால்தான் இந்த நெட்வொர்க் சிக்கியது என்றார் பாண்டிச்சேரி மேற்கு எஸ்பி. இந்த சம்பவம் பாண்டிச்சேரி பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ஒரு ரெண்டு மாதமாக ஒரு ப்ரீவியஸ் அக்யூஸ்னு கண்காணிச்சுட்டே இருக்கிறாங்க. எஸ்எஸ்பி சாரோட டைரெக்ஷனில் A N T F anti narcotics task force Pondicherry ச சதீஷ் வினோத் அன்னு சொல்லிட்டு ரெண்டு பேர்னு கண்காணிச்சுட்டே இருந்தாங்க. அவங்க எங்கே இருக்காங்க, ப்ரீவியஸ் அக்யூஸ் எல்லாமே நம்ம கவனிக்கணும்னோட நோக்கத்தில் இந்த ஆப்ரேஷன் விடியல் சம்மந்தமாக கவனிச்சுட்டே இருக்கும்போது நமக்கு ஒரு க இன்ஃபர்மேஷன் வருது, இந்த வினோத் சத்து சதீஷ் வந்து ரீசெண்டாக ஒடிசா போயிட்டாருன்னு சொல்லிட்டு. இந்த ரீசெண்டாக ஒடிசா போனாங்கன்ன உடனே கொஞ்சம் டவுட்டோட வெளியே போயிட்டு விசாரிக்கும் போது சம்திங் அவங்க வந்து போனது வந்து ஒரு பொருள் வாங்குறதுக்கு போயிட்டாங்கன்னது டவுட்டு டவுட்டாக தெரிஞ்சிச்சு. சரியா ஒரு அப்படியே ட்ராக் பண்ணிட்டு ட்ராக் பண்ணிட்டு வரும்போது இங்கே பாண்டிச்சேரி வரும்போது அவங்கள கேட்ச் பண்ணும்போது அவர்கிட்ட ஒரு ரெண்டு கேஜி கஞ்சா கிடைக்குது. அவர் மூலமாக வந்துட்டு இன்னொரு ஆள் தசரதன்னு சொல்லிட்டு இன்னொரு ஆள் ஈடுபட்டாங்க அந்த கஞ்சா திங்களான்னு சொல்லிட்டு போய் அவர்னு விசாரிக்கும் போது அவர்கிட்டையும் ஒரு பொருள் வச்சுருக்காங்க. அது ஒன் கேஜி மேலே இருக்குது. மொத்தமாக வந்து நமக்கு வந்து மூன்றரை K G three point five K G கஞ்சா வந்து சீஸ் பண்ணியிருக்காங்க. இது ஃபர்தராக டவுட்டில் டவுட்ஃபுல்ல சதீஷோட ஆன்டிசிடென்ட்ஸ் பார்க்கும்போது இவருக்கு கொஞ்சம் நொட்டோரியஸ் கிரிமினல்ஸோட சம்பந்தம் ஆல்ரெடி இருக்கிறதுனால ஒரு டவுட்டில் வந்து நம்ம முன்னாடி இன்னும் டவுட்டில் போய் விசாரிக்கும் போது எஸ்டிஎஃப் கூட எங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணிட்டாங்க. இந்த டவுட் கிளாரிஃபிகேஷனில் நம்ம விசாரிக்கும் போது காலாப்பேட்டை சென்ட்ரல் ஜெயிலில் இருந்த நித்யானந்தம் செந்தில்குமரன் மர்டர் கேஸில் மெயின் அக்யூஸ்டு நித்யானந்தம், அவரோட கோ அக்யூஸ்டு ராஜா, இன்னொரு ஆளு. ஸோ இந்த மூணு பேர் வந்துட்டு ஈடுபட்ட மாதிரி டவுட் வந்துச்சு. ஸோ நாங்கள் வந்து செல்ஃபோன் சிடிஆர்ஸ் எல்லாமே இவரோட பார்க்கும்போது சென்ட்ரல் ஜெயிலில் இருந்து சில சென் ஃபோன் கால்ஸ் வந்த மாதிரி உறுதியாயிடுச்சு. அந்த டவர் லொக்கேஷனு அந்த வந்து ஆங்குலர் லொக்கேஷன் எல்லாம் பார்க்கும்போது இது கண்டிப்பாக ஃபோனில் இருந்து சில பேர் வந்து இவர்கிட்ட பேசிட்டாங்கன்னு சொல்லிட்டு உறுதியாயிடுச்சு.
அதுக்கப்புறம் வந்து ஜெயிலில் இருந்து விசாரிக்கும் போது ஜெயிலில் ஜெயில் சூப்பரிண்டென்ட் விசாரணை தெரிய வந்தது, அவர்கிட்ட இருந்த ராஜா ஆன ஆளுக்கிட்ட இருந்து நித்யானந்தமோட co accused main right hand மாதிரி அவர் அவர்கிட்ட இருந்து ஒரு செல்ஃபோனு ஒரு சிம் கார்டு சீஸ் பண்ணியிருக்காங்க. அதுவும் கூட ஃபர்தராக எக்ஸாமின் பண்ணும்போது அந்த டேட்டாவும் இந்த டேட்டாவும் மேட்ச் ஆகிடுச்சு. ஸோ ஃபர்தராக விசாரணை தெரிய வந்தது என்ன, நித்யானந்தம் இந்த சதீஷ் வந்து ஒரு அட்டெம்ப்ட் மர்டர் கேஸில் ஜெயிலுக்கு போன மாதிரியும் அங்கே பழக்கமான மாதிரியும் அந்த பழக்கத்திலோ நித்யானந்தம்க்கு தேவைப்பட்ட வேலை எல்லாமே வெளியே அவர் பண்ண மாதிரியும் இந்த மாதிரி தகவல் வெளியே வந்துச்சு. அடிக்கடி வந்து இங்கேருந்து காசு எடுத்துக்கு போயிட்டு அவருக்கு கொடுக்கறது, இந்த கஞ்சா விற்கிறதுனால வந்த காசு வந்துட்டு அவருக்கு யூஸ் பண்ணுறது, கோர்ட்டு செலவு வேலை செலவுக்காகவும் இன்னும் அவருக்கு தேவைப்பட்ட திங்ஸ்க்கு எல்லாமே இந்த கஞ்சா விற்றுட்டு வந்த காசு வந்து யூஸ் பண்ணுற மாதிரி தெரிய வந்தது. இப்போதைக்கு கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு நித்யானந்தம் அவர் அவர் கூட இருந்த ராஜா, தசரதன், வினோத், சதீஷ், இன்னொரு ஆள் வந்து ஏசுராஜான்னு சொல்லிட்டு ஒரு அக்யூஸ்ட், அவர்னே வந்துட்டு கேஸில் நம்ம சேர்த்திருக்கோம். இதில் வந்துட்டு சுபாஷன்னு சொல்லிட்டு இன்னொரு ஆள்னி கேட்ச் பண்ண வேண்டியது இருக்கும், அவருக்காக தேடிட்டே இருக்கிறோம். இன்னொரு மூணு கிரிமினல்ஸ்னையும் நம்ம இந்த கேஸில் அரெஸ்ட் பண்ண வேண்டியது இருக்குது. நம்ம வந்து நாலு டீம்ஸ் நம்ம ஃபார்ம் பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி ஆல்ரெடி ஒரு டூ டீம்ஸ் வெளியே போயிடுச்சு. ஸோ அவர் நீ இமீடியட்டாக அரெஸ்ட் பண்ணிவிட்டு ப்ரொடியூஸ் பண்ணிவிட்டு இந்த கேஸ் ஸ்ட்ராங்காக வந்து கன்விக்ஷன் வாங்குறதுக்காக எல்லா முயற்சி பண்ணிட்டு கஞ்சா வந்து ஒடிசாலேருந்து எடுத்துக்கு வராங்க. ஒடிசாவில் வாங்கிட்டு ஒடிசா ஏஜென்சி ஏரியாவில் வாங்கிட்டு இந்த ட்ரெயினில் வாங்கிட்டு வராங்க. வாங்கிட்டு வரும்போது இதோட ஒர்த்து வந்து த்ரீ அண்ட் ஆஃப் கேஜி இருக்குது. த்ரீ அண்ட் ஆஃப் கேஜி வந்து ஆல்மோஸ்ட் ஒரு forty five to fifty eight thousand வரைக்கும் இருக்கும்.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.